காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி நூற்றி நாற்பது. வைத்தியநாத தீக்ஷிதீயம். தமிழ்நாட்டில் தர்மசாஸ்திரம் என்றால் வைத்தியநாத தீக்ஷிதீயம்தான். கொஞ்சம் பாஷா ஞானம் இருந்தாலும் இது போன்ற தர்மசாஸ்திரத்தை படித்து புரிந்து கொண்டு விடலாம். வேத அத்தியனம் பண்ணினால் கூட மந்திரத்துக்கு அர்த்தம் தெரியாத மாதிரி இது கஷ்டம் இல்லை. வைத்தியநாத தீட்சிதீயத்தை பெரியவர்கள் நன்றாக தமிழிலேயே மொழிபெயர்த்து அச்சு போட்டிருக்கிறார்கள். வைத்தியநாத தீட்சிதர் எழுதிய புஸ்தகமாவதலால் இதற்கு இப்படி பெயர் சொல்கிறோம். அவர் இந்நூலுக்கு வைத்த பெயர் ஸ்மிருதி முக்தாபல நிபந்தன கிரந்தம் என்பது. இந்த பரம உபகாரமான நூலை எழுதிய வைத்தியநாத தீட்சிதரை பற்றி நமக்கு கொஞ்சமே தெரிய வந்திருக்கிறது. இருநூறு வருஷங்களுக்கு முன்பு அவர் இருந்திருக்க வேண்டும். நாச்சியார் கோவிலுக்கு சமீபத்தில் உள்ள கண்டிரமாணிக்கத்தைச் சேர்ந்தவர் என்று தெரிகிறது. எழுதியதோடு மட்டுமில்லாமல் அவரே சகல கர்மங்களையும் தர்மங்களையும் அனுஷ்டித்து காட்டினார், பெரிய யாகங்கள் செய்தார் என்று அறிகிறோம். மேதாதிதி, விஞ்ஞானேஸ்வரர், ஹேமாத்ரி முதலியவர்களின் உயர்ந்த நிபந்தன கிரந்தங்களையும் விட வைத்தியநாத தீட்சிதீயமே சிரேஷ்டமானதாக கருதப்படுகிறது. ஒரு விஷயம் கூட விட்டு போகாமல் இதில் வர்ண தர்மம், ஆசிரம தர்மம், ஆசௌசம், ஸ்ராத்தம், பிராயச்சித்தம், ஸ்திரீ தர்மம், தாயபாகம், திரவிய சுத்தி முதலான சகலத்தையும் பூர்ணமாக சொல்லியிருக்கிறது. தர்மசாஸ்திரம் பூர்வீகமான பிதுரார்ஜித சொத்தை எப்படி யாருக்கு விநியோகிக்க வேண்டும் என்பதை கூட வரையறுக்கிறது. ஹிந்து கோட் பில் முதலானவை சுதந்திர இந்தியாவில் கொண்டு வரப்பட்ட போது சில பேர் சாஸ்திரப்படிதான் சொத்துரிமை தர வேண்டும் என்று வாதம் செய்தார்கள். இந்த விஷயம்தான் தாயபாகம் என்பது. மருமக்க தாயம் என்றே மலையாளத்தில் மாமன் மருமான் வழியாக சொத்து விநியோகமாவதை சொல்கிறார்கள் அல்லவா? தாயாதி என்ற பெயரும் தாயத்திலிருந்து வந்ததே. நிபந்தன கிரந்தங்களில் தீட்சிதீயமே கடைசியில் வந்ததாகையால் முந்தைய எல்லா தர்மசாஸ்திர நூல்களையும் அலசி ஆராய்ந்து எல்லா விஷயங்களையும் கொடுத்திருக்கிறது. இதற்கு முந்தி தோழப்பர் செய்த நிபந்தனம்தான் தட்சிணத்தில் ஓரளவுக்கு நல்ல பிரச்சாரத்தில் இருந்தது. தீட்சிதீயம் தோன்றியதிலிருந்தே ஸ்மார்த்த வைஷ்ணவ பேதம் இல்லாமல் இருவரும் அதை ஆதாரமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஸ்ருதியான வேதத்தையும் அதன் விளக்கமாக பூர்வத்திலேயே தோன்றிய கல்பசூத்திர, தர்மசூத்திர, ஸ்ரௌத கிருஹ்ய சூத்திரங்களையும் ஸ்மிருதிகளையும் போல பிற்பாடு தோன்றிய நிபந்தன கிரந்தங்களை எல்லாரும் ஏற்கும்படியான முறையில் எழுதுவது சுலபமல்ல. தீட்சிதர் பக்ஷபாதமே இல்லாமல் விசால மனசோடு நடுநிலைமையிலிருந்து கொண்டு மீமாம்சா சாஸ்திரத்தின் அர்த்த நிர்ணய முறையையே பின்பற்றி பூர்வ சாஸ்திரங்களை தொகுத்து அவற்றில் பரஸ்பர விரோதமுள்ள பாகங்களில் முடிவாக ஒரு தீர்மானத்துக்கு வந்திருப்பதால் தான் தீட்சிதீயம் தென் தேசத்தில் பிரமாண நூலின் ஸ்தானத்தை பெற்றது. ஒன்றுக்கொன்று ஸ்மிருதிகள் முரணாயிருக்கும் சில இடங்களில் அவரவர் இவற்றை தேச ஆச்சாரப்படி செய்து கொள்ளட்டும், தங்கள் குல பூர்வீகர்கள் எப்படி பண்ணினார்களோ அப்படி பண்ணட்டும் என்று பெருந்தன்மையோடு சொல்லிவிட்டு விடுவார்.